அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது. கவனே, யார் பேசக்கூடாது, முக்கியமான வசனம். ரோமர் ஒன்னாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். எவ்வளவு அருமையா சொன்னாங்க பாரு. நிறைய பேர் இயேசுன்னு பேர் சொல்றதுக்கு வெக்கப்படுவாங்க. இயேசு சொல்றதுக்கு வெக்கமா? அப்ப பிசாசுன்னு சொல்றதுக்கு அதுக்கு வெக்கமே கிடையாதுங்க. இயேசுன்னா எனக்கு வெக்கமாக்குதுங்க. இருக்காங்களா இல்லையா? நான் இயேசுன்னு பிள்ளை எங்கடா வெளியே சொல்றதுக்கு வெக்கமாக்குதுங்க. நாங்கெல்லாம் இயேசு அறியாத பின்னணியிலேருந்து வந்தாங்க. ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துக்கு எனக்கு கூட கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்கு. எங்கள் ஊர் ஆளுங்கிட்டெல்லாம் போனாங்க, சொந்த வீட்டுக்கெல்லாம் உண்மையை சொல்லிடுறேன்பா. ஏன்னா இயேசுன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க, அந்த மாதிரி ஆளுங்க தான் அவங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படேன். அல்லேலூயா. வெக்கவே படக்கூடாது. பிசாசின் அவிசுவிசேஷத்துக்கு தான் நீ வெக்கப்படணும். அவனை குறித்து வெக்கப்படு, இயேசு சந்தோஷப்படுவார். ஆனா இயேசு குறித்து வெக்கப்பட்டா பிசாசு சந்தோஷப்படுவான். அதனால கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படேன். வெக்கப்படாம இயேசு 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 தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு சொன்னினா கர்த்தர் உன்னை வெக்கப்படுத்த மாட்டார், உன்னை மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார், கனம் பண்ணுவார். கையத்தட்டு அல்லேலூயா. நான் உன்னை வெக்கப்படுத்துவதில்லை. ஆமா, கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது ஆதாம் ஏவாள் வெட்கத்துக்குரியவர்களாய் அல்ல, மகிமைக்குரியவர்களாய் இருந்தார்கள். இயேசு தன்னுடைய நமது சாயலின்படி நமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக, ஜீவ சுவாசித்து ஜீவாத்மாவாகி ஜீவ விருட்சத்தை கனி இருக்கும்போது தேவனை போலவே இருந்தார்கள். தேவன் பரலோகத்துல பொற்தலை வீதியில நடந்தாரு. ஏதேன் தோட்டத்துல பொண்ணு மேலதான் ஏவாள் நடந்தாளாம், ஆதாம் ஏவாளும். பொன் துகள்கள் மேலதான் முதல் பெண், முதல் தாய் ஆதி தாய் ஏவாள் பொன் பைசோன் பொண்ணு விளைஞ்சான் அந்த ஏதேன் தோட்டம். நெல் எப்படி விளையுது, அதனால் பொன் விளைந்ததான். ஏன்னா பரலோகத்துல பொண்ணு இருக்குது, அதனால பரலோகத்துக்கு டூப்ளிகேட்டா ஏதேன் தோட்டத்தை வைத்தார். ஆனால் தான் பெண்களுக்கு இயற்கையாகவே நகைன்னா ஆசை போல ஆசைப்படுறாங்க பாரு. இயற்கையாகவே பெண்களுக்கு இன்னைக்கு கூட காதுல மூக்குல கைது ஏதாவது ஒன்று மாட்டிக்கிறாங்க பாரு. அது எங்க தொடங்குறது? ஏதேன் தோட்டத்தில் தொடங்கின அந்த இது வாஞ்ச உலகம் ஃபுல்லா என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு பொட்டு நகையாவது மாட்டிக்கிறாங்க. அது அம்மா ஆதாம் ஏவாள் அம்மா கிட்ட இருந்து வந்ததுதான். அல்லேலூயா. பெண்களுக்கு அது மேல ரொம்ப ஈர்ப்பா இருக்குது. ஏன்னா பொன் துகள்களிலே நடந்தவள். அல்லேலூயா. பொண்ணு மேலதான் ஏவாளும் ஆதாமும் நடந்தாங்களாம் ஏதேன் தோட்டத்துல. வெக்கமாது அவ்வளோ மகிமையா இருந்தாங்க. இந்த பிசாசு வார்த்தையை கேட்டாங்க. பிசாசு வெக்கத்துக்குரியவன், அவன் பேரே பிசாசு. அவன் வார்த்தையை போய் கேட்கலாமா? போயும் போயும் அவனை மாதிரியே வெக்கமாக்கி விட்டாங்க பாருங்க. நம்மளே வெக்கமாக்கிட்டாங்க. எங்க பார்த்தாலும் வெக்கம், தலை நிமிர்ந்து பார்க்க வாழ முடியல. அவன் வெக்கத்துக்குரியவனா நம்மளே வெக்கத்துக்குரியவனா ஆக்குறான். அவன் பாவத்தை செய்ய வைக்கிறான், அவன் அக்கிரமத்தை செய்ய வைக்கிறான், அவனை போல அவிசுவாசம், அவனை போல பாதாளத்துக்கு கொண்டு போறது, இதெல்லாம் தேராம பிசாசு. அதனால இவன் சொல்றான், கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படேன். இயேசு நம்மளை வெக்கத்திலிருந்து விடுதலையாக்குறாரு, பாவத்திலிருந்து விடுதலை தேவநீதி தரார், சாபத்திலிருந்து ஆசீர்வாதம் தராரு, தரித்திரத்திலிருந்து நீக்கி ஐஸ்வர்யத்தை தராரு, பாதாளத்துக்கு கொண்டு வர பரலோகத்துக்கு கொண்டு வர்றார். கையை தட்டு. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படேன். ஆமா, எல்லாம் வெக்கமாக்குறாங்க. கடன்காரனுக்கு ஓடி ஓடி ஓடிடுது, படிப்பு சரியா ஏறல, வேலை வாய்ப்பு இல்லை, வீடு வாங்க காசு இல்லை, உடம்புல வியாதி, எத்தனை வெக்கம், திருமண தடை, எல்லாம் எங்க பார்த்தாலும் வெக்கத்துக்குரிய வெக்கம் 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 நம்ம கூடவே பிறந்தது. அதனால இந்த வெக்கத்திலிருந்து விடுதலையானா இயேசுவை ஏற்றுக்கொண்டு, இயேசுவை தேவனுக்கு முழு உலகத்துக்கு கொடுத்தா நீ வெக்கத்துக்குரியவனா இருக்க மாட்டாய். ஆடு மேய்க்கிறது வெக்கத்துக்குரிய காரியம். தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டு வந்தானா, கொஞ்சம் ஆடு. யாருன்னா படிப்பேன் என்ன சொல்றாங்க, ஆடு மேய்க்க போ மாடு மேய்க்க போன்றாங்க. உங்க கூட நீ படிச்சுட்டு நல்லா இன்ஜினியர் ஆகி வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சுட்டு வர, உங்க கூட படிச்சவன் ஆடு மேய்ச்சிக்கிறானா உன்னை பார்த்தா வெக்கப்பட்டவன் வெக்கப்பட மாட்டானா? நீ கார்ல போறப்பா ஜோடியா, நீ மறுபடியும் நல்லா ஜோடியா நகை நட்டெல்லாம் போட்டுன்னு கார்ல போய் நிற்கிற, அந்த ரோடு ஓரத்தில் ஒருத்தன் உன் கூட படிச்சவன் உன் கூட கிளாஸ்மேட்டு ஆடு மேய்ச்சிக்கிறவன் உன்னை பார்த்தா எப்படி பண்ணுவான்? ரொம்ப வெக்கப்படும். கரெக்டாக சொன்னா பாரு, கையை தட்ட அவனுக்கு. இல்லையா? அப்போ ஆடு மேய்க்கிறது பொதுவாக வெக்கத்துக்குரிய வெக்கமாக்குதுன்னு நினைக்கிறேன். ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது எல்லாம். அந்த ஆடு மேய்ச்சி இந்த தாவீதும் நல்லா டாப்பானா கர்த்தரை ஏற்றுக்கொண்டதுனால. கர்த்தரை நான் எக்காலத்துல அவர் துதி எப்போதும் வாய். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அந்த ஆடு மேய்க்கிற தாவீது பெரிய ராஜாவாயிட்டா இஸ்ரவேல் தேசத்துல. யாரால? கர்த்தரால. என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதியா.
கர்த்தரை நான் எக்காலத்தையும் ஸ்தோத்திரம். துதி எப்போதும் வாயில இருக்கும். அவங்க அப்பா அம்மாவே அவனை மதிக்கல, அவனை அற்பமா நினைச்சாங்க. அண்ணன் தம்பிகள்லாம் அற்பமா வச்சாங்க. சாமுவேல் தீர்க்கதரிசி வர அவங்க வீட்டில் ஒருத்தர் ராஜாவா ஆண்டவர் அபிஷேகம் பண்ணிக்கிறாருன்னா சொந்த அப்பாவே தாவீது கொண்டு வந்து நிறுத்தல, எல்லாரையும் கொண்டு வந்து நிறுத்தினா தாவீது இருக்கிறான்னு கூட சொல்லு, யாராவது இருக்கிறான்னு கேட்ட ஆமா ஒருத்தர் இருக்கிறான், எங்க இருக்கான்? வனாந்தரத்தை ஆடு மேய்ச்சிக்கிறான். போய் அவனை கூட்டினான், அவனை தான் ராஜாவா தெரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா வனாந்தரத்தில் ஆடு மேய்ச்சது கர்த்தரை எக்காலத்துல அவர் துதி எப்போதும் வாயில் இருக்கும். துதி சோத்திரம் ஆராதனை கிறிஸ்து கருத்த காரியங்களை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு அவனை வெக்கப்படுத்தல, அவனை ராஜாவாக்கி இன்னைக்கு வரைக்கும் தாவீது உலகத்திலே டாப் ஆனால். எருசலேம்னு போட்டாக்கா எருசலேம் பட்டணத்தை காட்டுறான். இன்னைக்கு கூட யூடியூப்ல போய் பாருங்க, டேவிட் சிட்டி, தாவீதின் நகரம் இன்னைக்கு ஒண்ணு இஸ்ரேல் இஸ்ரேல் தேசத்துல தாவீதின் நகரம்னு. அதனால கிறிஸ்து சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவனே அவனோ. ஆமா, சுவிசேஷத்தை விசுவாசிக்கணும். விசுவாசிக்காதனாக்கா பிசாசை விசுவாசிப்பேன். நான் சுவிசேஷம் எல்லாம் வானாங்க, இயேசு பத்தி எனக்கு வானாங்க. <laughs> நான் இருக்கிற மாதிரின்னா அவிசுவிசேஷம் ஏவாள் விசுவாசப்பா நன்மை தீமை காரியம் தான் விசுவாசிப்பேன். விசுவாசினா அதை கை கொண்டது, அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டுறது. கண்டிப்பா வெக்கம் அட்ரஸ் கேட்டுட்டு வந்துடும். வேலை வாய்ப்பு இருக்காது, திருமண தடை, குடும்பத்துல பிரச்சனை, ஏதோ ஒரு பிசாசு வெக்கப்படுத்துற காரியத்தை செய்து தான் இருப்பான். அவமானம், நிந்த எல்லாம் கண்டிப்பா வரும். பணம் இது காசுக்கு படிச்சு கூட படிக்கலாம், ஏதாவது வெக்கத்துக்குரிய காரியங்கள் தான் இருக்கும். சில பேர் வெக்கத்தை தாங்க முடியாது, என்ன பண்ணிக்கிறாங்க? தற்கொலை பண்ணிக்கிறாங்களா இல்லையா? வெக்கத்தால நிறைய பேர் இப்போ இப்போ நீங்களும் ஸ்கூல்ல ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்றாங்க? பிளஸ் டூ ஃபெயில் ஆயிட்டா, டென்த்து ஃபெயில் ஆயிட்டா, பத்திரிகை செய்தி வந்து இல்லை, ஏன் வெக்கம்? பிளஸ் டூ ஃபெயில் ஆனதுக்கு வெக்கம் தாங்க முடியல. அந்த மாதிரி கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது. ஆமா, விசுவாசிக்கணும், சுவிசேஷத்தை விசுவாசிக்கணும். விசுவாசிக்கிறதுனாக்கா அந்த சுவிசேஷத்தை இயேசுவை தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு கொடுக்கிறது தான் விசுவாசம். ஒரு ஆளுக்கு ஏய் ஒரு ஆளுக்கு கிறிஸ்துவ கொடுத்தாங்களோ அந்த விசுவாசம் வேலை செய்யாது. தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் கொடுத்தா பிசாசுகள் அசுத்தாவில ஓடி பரிசுத்தாவி வந்து தேவதூர் வந்து உன்னை மகிமை மாட்சியும் மகத்துவமா வைப்பாரு. இங்கிலீஷ்ல ரோமன் ஒன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் சிக்ஸ்டீன் வர்ஸ்ல என்ன போட்டு பார்ப்போம். For I for I am not ashamed of the gospel of Christ. Shame போட்டுப்பாரு. For I am not ashamed of the gospel of Christ, for it is the power of God and to salvation for everyone to believe. அதான் விசுவாசிக்கிற எவனுக்கும் தேவ பலனாய் இருக்கிறது.
For the Jew first and also for the Greek. அது ஜூவா இருக்கட்டும், ஜூ ஜூ நான் யூதர்களா இருக்கட்டும், கிரேக்கர்களா இருக்கட்டும், நீ கிரேக்கனாரு யூதனாரு யாராயிரு, இயேசுவை விசுவாசித்தால் அது உனக்கு தேவ பலனை கொடுக்கும். ஆமா, கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை. அதனால விசுவாசிக்கிறதும் விசுவாசிக்கிற இயேசுவை விசுவாசி. இயேசு வேணும்னா பழைய மனுஷன் ஆதாம். ஆமா, பாவமும் மரணமும் வெக்கத்துக்கு நேராக கொண்டு போய் விட்டுறோம். எந்த சூழ்நிலையிலும் பிசாசு வெக்கப்படுத்திடுவான். பிசாசுக்கு மனுஷனாவே பிடிக்காது. என்னையா பொறுப்பு, மனுஷனாவே பிடிக்காது. ஆதாம் ஏவாளே பிடிக்கலையே, நம்மள எங்கிருந்து பிடிக்க போகுது? அவங்கள கெடுத்து பிசாசு அவங்கள பாவத்தை செய்ய வச்சு அக்கிரமம் செய்ய சேர்த்து பாதாளத்துக்கு கொண்டு தீவிரமா இருக்கிறான். திருடன் திருடமும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று ஆனால் அவனை மாதிரி நம்மளே வெக்கப்படுத்த துடியா துடிக்கிறான் பிசாசு. நீ அவன் பேச்சு கேட்டுட்டு நன்மை தீமை காரியத்துல சுய நீதி அநீதியில கண்ணிலட்சம் ஜீவனத்தின் பெருமை கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை தான் செய்யுது. பகை கசப்பு வைராக்கியம் கோபம் சண்டை எல்லாம் பிசாசு. நம்மளே வெக்கப்படுத்தி நம்ம மூலமா குடும்பத்தையும் வெக்கப்படுத்தி சமுதாயத்தை வெக்கப்படுத்தி வெக்கத்துக்குரியவர்களாகிடுவான். ஆனால் இயேசுவை விசுவாசி. இயேசு நானே வழியும் சத்தியமோ. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, வருத்தப்பட்டு வெக்கத்துக்குரிய வெக்கத்துக்கு உட்பட்டவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்க, தீவிரமா வாருங்க. அந்த ஜீவ அப்பத்தை ஜீவ சரீரத்தை புஷிங்க. அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க சகல பாவத்தை நீக்கி சகல வெக்கத்தை நீக்கிடுவாரு. பரிசுத்தாவியானவர் வந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நானே திராட்சை செடி, நீங்கள் கூட ஒருவனின் வார்த்தை நிலைத்திருங்க. வெக்கமா இருக்க மாட்டீங்க. வர்ற வர விருத்தி ஆவீங்க. சிறைச்சாலையில் இருக்கிற யோசேப்பு எகிப்துக்கே அதிபதி ஆகிட்டான். சிறைச்சாலையில் இருந்தா வெக்கத்துக்குரிய காரியம் தானே. ஆனா யோசேப்பு தேவனை விசுவாசித்தான். பார்வோனுக்கு சொப்பனம் உண்டாகி, இதெல்லாம் டிவைன் தேவனுடைய அற்புதம். எங்கேயோங்கிற அரண்மனையில் பார்வோனுக்கு சொப்பனம் உண்டாகி அங்கிருந்து கனெக்ஷன் ஆகி யோசேப்பு கொண்டு வந்து சேரட்டில் கொண்டு போய் அவனை சரப்பணி போட்டு சவரம் பண்ணி பெரிய ராஜா அழகு பார்த்தார். எல்லாம் ஆட் பார்த்தாங்க யோசேப்பை. கையை தட்டு அல்லேலூயா. எஸ் ராஜா, எஸ் ராஜாத்தி. அப்பா அம்மா இல்லை, எப்படி கஷ்டப்பட்டு இருந்தாலும், யார் வீட்டில் எப்படி என்ன வேலை பார்த்துருந்தா என்ன வேலை செஞ்சிருந்தாலும் எஸ் ராஜாத்தி தேவனை விசுவாசித்தாள். நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு சக்கரவர்த்திக்கு ராஜாத்தி ஆனா. என்ன டாப்பு எஸ்ஸர். ஐயோ கையை தட்டு அல்லேலூயா. எஸ்ஸர்னாவே கிருகிருன்னு சுத்துது என் மைண்டு. யோசேப்னா எகிப்துக்கு மட்டும்தான் அதிபதி, எஸ்ஸரு நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு அதிபதியாம். அதுல இந்திய தேசம் ஒண்ணாம். எவ்வளோ பெரிய பெண்ணு எஸ்ஸர் ராஜாத்தி. தாவீது இஸ்ரவேல் தேசத்துக்கு தான் ராஜா. எஸ்ஸர் ராஜாத்தி நூத்தி இருபத்தி ஏழு நாடு, டாப்ல டாப் எஸ்ஸரு. அதனால பெண்களை சாதாரணமா நினைக்காதீங்க. அவர் தேவனை விசுவாச, வேற ஒன்றும் செய்யல. கிறிஸ்துவை தேவன் தனக்கு முழு உலக கொடுத்தா, உறுதியா இருந்தா அவளை பார்த்து அவளை உயர்த்தினார் பார்க்கிறோம். அது வெக்கத்துக்குரிய காரியமா? நூத்தி இருபது நாடுகளுக்கு ராஜாத்தி. எத்தனை கப்பல், எத்தனை ஹெலிகாப்டர், எத்தனை ஏரோப்ளேனு, எத்தனை பங்களா. அல்லேலூயா.
அவனுக்கு எத்தனை தாதி மாருங்க. அல்லேலூயா. ஒரே ஒரு காரணம், கிறிஸ்து சுவிசேஷத்தை அவள் விசுவாசித்தால் அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா காரியம் மாறுதலாய் விடுது. காலையில் பார்த்த மாதிரி என் குலத்துக்காக, என் குலத்து என் குலத்துக்கு ஒரு பொல்லாப்பை நான் எப்படி பொல்லாப்பை எப்படி சகிக்க கூடும், எப்படி பார்க்கக்கூடும்? விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படுகிற காரியம் மாதலாய் முடிந்தது. யூதகுலத்தையே காப்பாற்றினாள். இன்னைக்கு பரலோகத்தில் இருக்கிறார் எஸ்தர் ராஜாத்தி. அதே மாதிரி ரூத்து தேவனை விசுவாசித்தாள். மாப்பிள்ளை யாரு? போவாசு, பெரிய செல்வந்தன். ரூத்து வாழ்க்கை. ஆபிரகாமே தேவனை விசுவாசி, தேவன் நீதியாக எண்ணப்பட்டது. ஒரு பலிபீடத்தை ஒரு பைதட்டாவுடைய தேவன் ஆபிரகாம் சகல காத்தா. இவங்கெல்லாம் வெக்கமாக வந்தாங்க, டாப்பா இருந்தாங்க, மகிமையும் கனம் புகழ்ச்சியா இருந்தாங்க. ஈசாக்கு பஞ்சதே நூறு மடங்கு கோலும் தனிமாவன் யாக்கோபு வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போட்டிடுதே. இயேசுனா பாவத்துக்கு மரணத்துக்கு அப்பாற்பட்ட தேவ நீதி உயிர்த்தெழுமான ஜீவ விருட்சத்தின் கனி. அப்படிதான் நம்மளை உண்டாக்குனாரு. அந்த ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை கொடுத்திருக்கிறாரு. அதை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்க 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 வெக்கத்துக்குரிய காரியம் எல்லாம் உன்னிட்டு ஓட அசுத்தாவில ஒரு பசுத்தாய் வர ஆசீர்வாதம் ஐஸ்வர்ய சமாதானம் வந்து இந்த பூமியிலேயே உன்னை மகிமையா வைப்பார். ஆனால் கிறிஸ்து சுவிசேஷத்தை குறித்து நான் வெக்கப்படேன். எதை குறித்து வெக்கப்படணும்? பிசாசு குறித்து தான், பாவத்தை குறித்து, மரணத்தை குறித்து, பகை, கசப்பு, சுயநீதி, அநீதி, இதை குறித்து தான் வெக்கப்படணும். நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், இயேசு ஜீவன் பரிபூர்ண தேவனை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்க போறேன். எங்க பார்த்தாலும் வெக்கத்துக்குரிய ஜனங்கள் இருக்கிறாங்க. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. ஆமா, எல்லாம் வெக்கத்துல இருக்கிறவங்களா திமிர்வாதக்காரன் லேகோன் பிசாசுக்கு எவ்வளவு வெக்கம் இருக்கான், நிர்வாணத்தில் இருக்கிறான், வெக்கம் ரெண்டாயிரம் பிசாசு கல்லறையில் இருக்கிறான். உணர்வு இருந்திருக்குமா இருக்காதா? அவ்வளோ அவமானத்தில் இருக்கிறான். இயேசு கொஞ்ச நேரத்துல அவன் பிசாசெல்லாம் துரத்தி பசுத்தாவின் வஸ்திரம் தரிச்சு தக்க போல ஊழியக்காரன் ஆக்கி அவனை சொந்த மகிமையா வச்சார் பாரு. கையை தட்டவர் ஹல்லேலூயா. அதே மாதிரி முப்பத்தெட்டு வருஷம் வியாதியஸ்த, முப்பத்தெட்டு வருஷமா வியாதியிலே இருக்கிறான் உட்காந்த இடத்துல. அவனுக்கு எவ்வளவு வெக்கம் இருந்திருக்கும், வாழ்க்கையே வெறுப்பா இருந்திருக்கும். இயேசு போறார், என் தழும்புகளால் சுகமான ஜீவ தர ஜீவரத்தம் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு அசுத்தாய் பசுத்தாய் எழுந்து நடக்கிறான் திமிர்வாதக்காரன். இப்படி பெரும்பாடு உள்ள சிறி பன்னெண்டு வருஷமா பெரும்பாடு, சற்றாகிலும் சுகமாகல, சுகம் ஆகாது. நன்மை தீமை அறியத்தக்க காரியத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குற வரையும் ஒன்றும் நடக்காது. போராட போராடுற வாழ்க்கை தான் ஜெபம். அதனால கிறிஸ்து சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனுக்கோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாகும்படி அது தேவ பலனாய் இருக்கிறது. ஆனால் உங்க வாழ்க்கையில வெக்கம் இல்லாம வாழணுமா? அதுக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவன் தனக்கு உலக வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்தணும். இடைவிடாம வெளிப்படுத்தணும், எக்காலத்தை வெளிப்படுத்தணும், சோர்ந்து போகாம வெளிப்படுத்தணும். வெக்கத்துக்குரிய காரியெல்லாம் போவதை பார்ப்பாய், தேவ தூதர்களாக வர்றதை பார்ப்பாய், பரிசுத்தாவியை உதவி செய்வதை பார்ப்பாய். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நூறு வயசு தொண்ணூறு வயசு பிள்ளையே இல்லை, அது ஒரு வெக்கம். நூறாவது வயசுல புள்ள குத்து மகிமை பத்துறாரு. அவன் தேவனை விசுவாசித்தான். அல்லேலூயா.
அதனால சகல காலத்துல ஆபிரகாம் ஆசீர்வாதமான இன்னைக்கு வரைக்கும் பூமிக்கே உப்பா இருக்கிறான், பூமிக்கே சாட்சியா இருக்கிறான் ஆபிரகாம். உன் நிமித்தம் பூமியில வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். விக்கிரகாராதனை செய்திருந்த அந்த ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். பலிபீடத்தில் ஒரு பைதட்டாட்டுக்குட்டியை தேவன் தனக்கு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்தினான். அந்த பைதட்டாட்டுக்கு புதிய உதவி உலக தேவாட்டுக்குட்டி, அவர் ஜீவாட்டுக்குட்டி, அவர் தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் சொல்லியிருக்கிறார். இந்த பவுலும் ஒரு வெட்கத்துக்குரியவனா தான் இருந்தான். இனி நான் அல்ல, இயேசு எனக்குள் பிழைத்திருக்கிறான், கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொன்னான். செயின்ட் பவுலாய் உலகத்தையே ஆசீர்வாதமா இருந்தான் பவுலு. ரோமாபுரி, தெசலோனிக்கேயர், கலாத்தியர், எபேசிய பட்டணத்தெல்லாம் போய் வெக்கத்துக்குரிய ஜனங்கள் எல்லாம் ரட்சித்து நீதிமான்களா மாற்றுறான். கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்த பசுத்தாவே இறக்கி அநேக வெக்கத்துக்குரியெல்லாம் நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாற்றுகிற ஊழியத்தை செய்கிறான். அந்த இயேசு எனக்குள்ளே இருக்கிறார். அவர் ஜீவ சர ஜீவரத்தை எனக்குள்ளே இருக்குது. இயேசு சாப்பிட்ட வாக்குத்தத்தம் எனக்குள்ளே இருக்குது. முதல்ல நான் வெக்கத்திலிருந்து வெளியில் ஆகணும். பாவத்துல, சாபத்துல, மரணத்துல, தரித்திரத்துல, பாதாளத்திலிருந்து வெளியில் ஆகணும். தேவ நீதி உயிர்த்தல தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்த, இடைவிடாமல் வெளிப்படுத்தி, எக்காலத்தோடு சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துறோம். இல்லைன்னா நன்மை தீமை காரியத்தை எனக்கு தெரியாம சுயநீதி தேவன் தனக்கு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் வெக்கம் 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 அவமானம், ஒரே போராட்டமாக பிசாசு கிரிய. இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் இயேசு சாமண்ட வாக்குத்தத்தங்களை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துறோம், இடைவிடாமல் வெளிப்படுத்தி, எக்காலத்து வெளிப்படுத்த தாவே பாவட்டு வர பசுத்தா விட்ட ஆப்பிரிக்கா கிறிஸ்துவ மூலமாய் வந்தாங்க வாக்குத்தத்தப்படி இந்த செய்தி கேட்கிற ஒரு ஆப்பிரிக்காவின் ஆசீர்வாதத்தை நிரப்பும்படி ஜெபிக்கிற தாவே மாபெரும் எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்துல எல்லா ஜெபிலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiramanthomas, பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதி. எங்கள் சபை எனக்கு ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர், குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மாபெரிய வாய்ப்பில் கொண்டு வருவார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த செய்தி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று வேலூர் பகுதியில் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பதினைந்து எல்லா செய்திகள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.